Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு மாநகராட்சி துறையிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உட்பட உங்களுக்கு எக்கச்சக்க டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 25 விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 12th, any degree, diploma, ITI அப்படின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான போஸ்டிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் சேலரி பர் மந்த்துக்கு 40,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளை பண்ண ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் இருக்காது. ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க. Male and female eligible. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேங்களா? முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் இருங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட் நேம் இங்கே ஃபில் பண்ணணும். உங்களுடைய நேம் கேபிட்டல் லெட்டர்ஸில் இங்கே கொடுத்துருங்க. உங்களுடைய அப்பா பெயர், ஜெண்டர் டீட்டெயில்ஸு, அடுத்து உங்களோட date of birth, age, qualification, Aadhaar number, contact number, mail ID, previous experience இருந்தால் அதோட டீட்டெயில்ஸு, அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. அதோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் டிக்ளரேஷன் எல்லாமே படித்து பார்த்துட்டு இங்கே சிக்னேச்சர் போட்டு பிளேஸு, டேட் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் தான் இது. அவங்க கொடுத்துருக்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Aadhaar card xerox, community certificate, 12th 10th mark sheet, relevant degree diploma certificate, PG முடிச்சிருந்தால் அதுக்கான certificate, relevant council registration certificate, residency ப்ரூஃப்காக அவங்க சொல்லியிருக்க டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது வாட்டர் ஐடி அல்லது டேக்ஸ் ரெசிப்ட் அல்லது ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு ஏதாவது ஒன்று வச்சா போதும். அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஃபோட்டோகிராஃப் இதெல்லாமே அவங்க சொல்லியிருக்க மாதிரி அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய address. Member secretary, CCUHM/City Health Officer, Public Health Department, 3rd floor, Amma Maligai, Greater Chennai Corporation, Ribbon Buildings, Chennai 3 அப்படிங்கிற அட்ரஸுக்கு ஜனவரி 5ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் நேர்லேயோ அல்லது போஸ்டல் மூலமாகவோ இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த் மிஷன்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Greater Chennai Corporation இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போஸ்டிங்ஸ் எல்லாமே கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. உங்களுக்கு 25 விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியில் 1 வேக்கன்சிஸ், 90,000 ரூபாய் சேலரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சவங்களுக்கான போஸ்டிங்ஸ், அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸருக்கும் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும், ரெலவென்ட் கவுன்சிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். 15 வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி 60,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி assistant public health specialist post 60,000 ரூபாய் சேலரி, 1 வேக்கன்சிஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் முடிச்சவங்களுக்கான போஸ்டிங்ஸ், அவங்க டீட்டெயில்டாக தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கிங்க. அடுத்து வெட்டினரி ஆஃபீஸர், இந்த போஸ்ட்டுக்கு உங்களுக்கு 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 53,000 ரூபாய் சேலரி இருக்கும். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் வெட்டினரி டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள், ரெலவென்ட் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி 0 to 5 years உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 50 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து மைக்ரோபயாலஜிஸ்ட் 40,000 ரூபாய் சேலரி, 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் மெடிக்கல் மைக்ரோபயாலஜியோ அல்லது மைக்ரோபயாலஜி அல்லது பயோடெக்னாலஜி அல்லது பயோமெடிக்கல் சயின்சஸ் இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 50 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். அடுத்து டேட்டா மேனேஜரில் 1 வேக்கன்சிஸ், 26,000 ரூபாய் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து ஐடி அல்லது சிஎஸ் முடிச்சிருக்கணும், அல்லது பிஜி டிப்ளமோவில் ஐடி அல்லது சிஎஸ் முடிச்சிருக்கணும், அல்லது பிஇயில் ஐடியோ சிஎஸோ முடிச்சிருந்தா, எலக்ட்ரானிக்ஸோ முடிச்சிருந்தா எலிஜிபிள். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசியாட்ரிக் சோசியல் ஒர்க்கர் 23,800 ரூபாய் சேலரி, 1 வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு மாஸ்டர் டிகிரியில் சோசியல் ஒர்க் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எழுத பேச படிக்க தெரிஞ்சிருக்கணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சைக்காலஜிஸ்ட் போஸ்ட்டு 1 வேக்கன்சிஸ், 23,000 ரூபாய் சேலரி. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சைக்காலஜி நீங்கள் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, சைக்காலஜி அதே மாதிரி அல்லது கிளினிக்கல் சைக்காலஜி அல்லது அப்ளைட் சைக்காலஜி படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டு, இந்த போஸ்ட்டுக்கு 3 வேக்கன்சிஸ் இருக்குது. 23,000 ரூபாய் சேலரி. இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரியில் ஆக்குபேஷனல் தெரப்பி முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா special educator for behavioural therapy, இந்த போஸ்ட்டுக்கு 1 வேக்கன்சிஸ், 23,000 ரூபாய் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர்ஸ் டிகிரியோ அல்லது மாஸ்டர் டிகிரியோ special education in intellectual disability முடிச்சிருக்கீங்கன்னா eligible, relevant கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி ஸ்டாஃப் நர்ஸில் உங்களுக்கு 107 வேக்கன்சிஸ் இருக்குது. 18,000 ரூபாய் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரி கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டிப்ளமோவில் நீங்கள் நர்சிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், அல்லது ஜிஎன்எம் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா?
அடுத்து ஃபார்மசிஸ்ட்டு, இந்த போஸ்ட்டுக்கு 4 வேக்கன்சிஸ் இருக்குது. 15,000 ரூபாய் சேலரி இருக்கும். 12th முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது ஃபார்மசியில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ரெலவென்ட் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அடுத்து தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேக்கன்சிஸ் இருக்குது. மேலுக்கு 2, ஃபீமேலுக்கு 2ன்னு சொல்லி டிப்ளமோவில் நர்சிங் தெரப்பி சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். 15,000 ரூபாய் சேலரி. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டிபர்பஸ் ஒர்க்கர் யோகா நேச்சுரோபதியில் 2 வேக்கன்சிஸ் இருக்குது. 10,000 ரூபாய் சேலரி. 10th standard pass பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிலரி நர்ஸ் அண்ட் மிட்வைஃப் கேட்டகரியில் 82 வேக்கன்சிஸ் ஃபில் பண்ணுறாங்க. 14,000 ரூபாய் சேலரி. இதுக்கு நீங்கள் 12th முடிச்சுட்டு 2 இயர் ஏஎன்எம் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். அடுத்து ஆப்தால்மிக் அசிஸ்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு 2 வேக்கன்சிஸ், 14,000 ரூபாய் சேலரி இருக்கும். இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் ஆப்தால்மிக் அசிஸ்டன்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மட்டும் உங்களுக்கு 46 வேக்கன்சிஸ் இருக்குது. 13,500 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதுக்கு நீங்கள் எனி டிகிரி முடிச்சுட்டு அவங்க சொல்லிருக்க மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மல்டிபர்பஸ் அசிஸ்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு 2 வேக்கன்சிஸ், 13,500 ரூபாய் சேலரி இருக்கும். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன், எனி கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அவங்க சொல்லியிருக்க மாதிரி 3 years, 0 to 3 years experience இருக்கணும். அதே மாதிரி ஒர்க்கிங் நாலேஜ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டைப்பிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 30 வயது வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து எக்ஸ்ரே டெக்னீஷியன், இந்த போஸ்ட்டுக்கு 7 வேக்கன்சிஸ், 13,300 ரூபாய் சேலரி இருக்கும். X-ray technician 2 years course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லேப் டெக்னீஷியன் 20 வேக்கன்சிஸ், 13,000 ரூபாய் சேலரி. இதுக்கு நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டில் 1 வேக்கன்சிஸ், 12,000 ரூபாய் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு எம்எஸ் ஆஃபீஸில் நீங்கள் ஃப்ளூயன்ஸாக ஒர்க் பண்ண தெரியும்னா எலிஜிபிள். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதேமாதிரி அக்கௌண்டன்சி, டிராஃப்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்கணும். அதேமாதிரி 45 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு 5 வேக்கன்சிஸ், 11,500 ரூபாய் சேலரி இருக்கும். டிப்ளமோவில் ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னாலஜி முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து assistant cum data entry operator 2 vacancies, 15,000 ரூபாய் salary. Any degree with computer knowledge கேட்டிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 1 வேக்கன்சிஸ், 10,000 ரூபாய் சேலரி. 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே டெம்பரரி பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. 11 மந்த்ஸ் இதோட ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு ஒர்க்கிங் டேஸில் ஆஃபீஸர்ஸில் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை நீங்கள் கிளாரிஃபையும் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லேயே நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.